இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டர் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல இல்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடி நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி சோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ஏங்க வெளியில நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எக்ஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்க கிட்ட நான் पर्सनலா கொஞ்சம் பேசணும் ஜஸ்ட் a minute இந்த வரலாம் என்னங்க ஏய் உட்காராத நில்லு நாங்க டூட்டில சின்சியர் இல்லையா ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா அது என் கடமைங்க எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை பெரிய கைகாய் பரம்பரை உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும் எடுத்து விட்டா ஏய் எங்க பரம்பரையே போலீஸ் பரம்பரை எங்க அப்பா போலீஸ் எங்க தாத்தா போலீஸ் எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ் உங்க அப்ப குதிரை வண்டி ஓட்டுறவன் தெருவில் இட்லி சுட்டு விக்கிறவா

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்ல சேத்துள ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியா வரதுடா நான் பேசல ஏய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடக்கறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பாரம்பரிய ஹ செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணகலா

சரி எங்க அந்த ஏட்டு சிங்க புத்தக அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருத்துவா பிச்சைக்கார மாதிரி அழைகிறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஸ புடிச்சிட்டு வரட்டும் மகனே உள்ள வந்து வாயை திறந்த உலர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்டு வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா மேடம் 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 தாங்க தூக்கலையா கழைய நீ எதுவும் பாய முடற எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சொல்லுங்கயா மதகடி கீழே பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம்

அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிள்ளை இருக்கிறது மேடம் பிள்ளை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பாணை இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயம் இதை பிடிக்கும் போது சொல்ல வேண்டியதுனா முன்ன முகம் நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க அம்மா நான் பேச இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு டேய் கோணகலா ஆஹ் அதான பாத்தேன் உருப்படியா அவர் கேஷ புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனைன்னு உங்களுக்கு தெரியுமா இங்க காணா இது காணா அய்யய்யா இன்னைக்கு தான் போன் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது ஹலோ டெஸ்ட் போன்

நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டா சித்தப்பா என் பேரை சொன்னீங்களா சித்தப்பா உன் பேரை சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிட்டு இருந்தான் உன் பேரை சொன்னனோ இல்லையோ சும்மா பெரட்டி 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 பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பா கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கா சித்தப்பா எங்க வேட்டிட்டானா

எஸ்கியூஸ் மீ எஸ் இதுக்கு முன்னால் நான்ங்களை எங்க பாத்த மாதிரி இருக்கே பாத்துறலாம் நம்ம நமக்கு முன்னாலியே பிரமோஷன் வாங்களன்னு வந்தா எஸ் பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் காலேஜ் ஸ்டூடண்ட் உடனே அட்மிஷன் கொடுத்துப்பாங்களே ஏன் ஐயோ

கொஞ்ச நேரம் ஆகும் என்னமா வட்டி அவளும் என்ன பட்டயம் கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்த பாத்து விடுறா தென்னை மட்டும் எகில போகுது பொங்கல் நெய்ய கம்மியா ஊத்துற இங்க பாரு

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டா தூக்கிட்டு வந்துட போறான் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரச பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே அவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அத்தம்பகத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவங்க கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி வாழல கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா ஏய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேசி போக தெரியுமா எதிர் வீட்டில் வாடுறான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

விளையாடுங்க நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோய்யா